யாருக்கு கீழ்ப்படிவது? கடவுளுக்கா மனிதருக்கா? நிச்சயமாக கடவுளுக்குத்தான் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் வருகின்ற மத்தத்தியா என்ற வயதில் மூத்த இறைவாக்கினர் நமக்கு பாடமாக விட்டு சென்றிருக்கின்றார். மன்னன் அவரை அழைத்து, நீங்கள் எனது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கடவுள் கட்டளையை இரண்டாம் தரமாக பாருங்கள் என்று சொல்கின்ற பொழுது அவர் என்ன பதிலளித்தார் தெரியுமா? நான் கடவுள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் திருச்சட்டத்தை மட்டுமே நானும் என் குடும்பத்தாரும் என்னை சார்ந்தவர்களும் கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொள்வோம். உங்கள் கட்டளையை நாங்கள் ஒருபோதும் கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் கடவுளை விட யாருமே பெரியவர்கள் இல்லை. கடவுளுக்கு விரோதமான காரியத்தை யாராவது ஆணையிட்டு, அரசாங்கத்தில் இருப்பவர்கள் ஆணையிட்டு சொன்னாலும் கூட அதற்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை என்பதை தெளிவாக அவர் அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். நமது விசுவாசம் நமது உரிமை. அந்த உரிமையில் தலையிடுவதற்கு யாருக்கும் தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அது எப்பேற்பட்டவர்கள் வந்து நீங்கள் கடவுளை வழிபட வேண்டாம் என்று சொன்னாலும் கூட அவர்கள் கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நான் தான் என் கடவுளை தேர்ந்து கொண்டிருக்கின்றேன், கடவுள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றார், ஆகவே நான் என் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி நானும் என் கடவுளை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு நமக்கு உரிமை உண்டு. அதைத்தான் மத்தத்தியாவும் சொன்னார். கடவுள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நான் கடவுளை தேர்ந்தெடுத்து தேர்ந்து கொண்டேன். நீ ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து கொடுத்து அதைத்தான் நீ வழிபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை என்று தெளிவாக சொல்கிறார். உணர்ந்து பார்த்து ஒரு காலம் நாம் பெற்றுக்கொண்ட விசுவாசத்திற்கு கடவுள் கீழ்ப்படி கடவுளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு கடவுள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு கற்றுக்கொள்வோம்.